அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகை கடன் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவுகள் வெளியாகி உள்ளன சிதை பத்தி நம்ம வீடியோல பாக்க போறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்ப நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கா பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மக்கள் தங்கள் அவசர பண தேவைகளுக்காக வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களிடம் இருந்து நகை கடன்களை பெற்று வருகின்றனர் ஏழை மக்கள் விவசாயிகள் சிறு தொழில் பிரிவுகளில் உள்ள சிறு வணிகர்கள் தங்கள் உடனடி தேவைகளுக்கு நகை கடன்களை பெரிதும் நம்பியுள்ளனர் அடகு கடையிலோ அல்லது கமிஷன் முகவரிடமோ நகையை அடமானம் வைத்தால் அவர்கள் அதிக வட்டி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது குறைந்த வட்டியில் கிடைப்பதாலும் பாதுகாப்பு காரணமாகவும் இவர்கள் வங்கிகளில் இருந்து நகை கடன்களை பெறுகிறார்கள் இருப்பினும் நகை கடன் வாங்கியவர்கள் மறு அடமானம் வைப்பதற்கு ரிசர்வ் வங்கி தற்போது வெளியிட்டுள்ள வழிமுறைகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் பழைய நடைமுறையில் உள்ள விதிமுறைகளின்படி நகை காலத்தின் முடிவில் கடன் வாங்குபவர் வட்டியை மட்டுமே செலுத்தி நகை கடனை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று இருந்தது ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பில் வங்கியில் அடமானம் வைக்கப்பட்ட நகை அசல் மற்றும் வட்டியுடன் முழுமையாக செலுத்தி நகைகளை பெற்ற பின்பு மறுநாள் தான் மீண்டும் மறு அடமானம் வைத்துதான் கடன் பெற முடியும் இதன் காரணமாக ஏழை மக்கள் விவசாயிகள் தொகையையும் திருப்பி செலுத்த வேண்டும் அது அவர்களுக்கு பெரிய அளவில் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துகிறது இதற்கு முன்பு வட்டி மட்டும் செலுத்தி நகை கடனை புதுப்பிக்கும் முறை ஏழை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது உதாரணமாக ரூபாய் இரண்டு லட்சம் கடன் வாங்கிய ஒருவர் வட்டியை மட்டுமே திருப்பி செலுத்தி நகை கடனை புதுப்பித்துக் கொள்ள முடியும் ஆனால் தற்போது ரிசர்வ் வங்கியின் புதிய நகை கடன் வழிகாட்டி முறைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர் மேலும் விவசாயிகள் அதிக வட்டி விகிதத்தில் தனியார் தனிநபர்கள் அடகு தரகர்கள் மற்றும் கமிஷன் முகவர்களிடம் இருந்து கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது எனவே தமிழக நிதியமைச்சர் நகைக்கடனை புதுப்பிக்கும் முறையில் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள புதிய வழிகாட்டு முறையை திரும்பப் பெற்று பழைய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என பொதுமக்களும் பல்வேறு கட்சி தலைவர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர் எனவே இந்த கோரிக்கைகளை அரசு ஆலோசித்து வருவதாகவும் இதற்கான நல்ல முடிவை விரைவில் அறிவிக்கும் என கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன நன்றி வணக்கம்